வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு 12 மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் 2024 துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி நேயர்களே, இந்த வருடத்தில் இந்த புத்தாண்டு பிறக்க உள்ள நிலையில் 2024 புது வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு கிரகங்களினுடைய சஞ்சாரம் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு குரு பகவானினுடைய சஞ்சாரம் 11ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்கு. உங்க மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவானும் 10ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. 9ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்குங்க. ஆகையினால இந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை இந்த வருடத்துல கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
மிதுனம் பொதுவாகவே இளமையும் துடிப்பும் மிக்கவர்கள் அப்படின்னே சொல்லலாம். மனதில் என்னைக்கும் ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொள்வதற்காக உங்களை நீங்கள் புதுப்பித்து கொண்டே இருப்பவர்கள், புதன் போல துருதுருன்னு இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். புதனை பொறுத்த வரைக்கும் சிறு பிள்ளை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சிறு பாலகன், இளமையும் துடிப்புமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு தான் அர்த்தம். ஆகையினால இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்த அப்டேட்ஸை அடிக்கடி நீங்கள் செய்துக்கிட்டே வர்றதுனால தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் எப்பவுமே இருந்துகிட்ருக்குங்க. மிதுனத்தில் 11ஆம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்புங்க. நான் 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் இயற்கை சுபரான குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க, இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்ன்ற ரீதியில் எந்த ஆசையாக இருந்தாலும் ஆசை நிறைவேறும் இடம் 11ஆம் பாவகம். நீங்கள் இதற்கு முன்னாடி எவ்வளவுக்கெல்லாம் பாடுபட்டு உழைத்தீர்களோ அந்த உழைப்புக்கான பலனை கொடுக்கறது 11ஆம் இடம் அப்படிங்கிறதுனாலையும், அந்த 11ஆம் இடத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு லாபங்களை கொடுப்பதில் குரு பகவான் குறை வைக்க மாட்டார். ஏன்னா குரு இப்பதான் ராகுவை விட்டு விலகி வந்திருக்கிறாரு, வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டாரு. குரு பகவான் நல்ல நிலையில குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணிய ஆசைகள், ஆசைப்பட்ட விஷயத்த கிடைக்கிறதுக்கு அருள் பாலிப்பவரே குரு பகவான் அப்படின்னு. ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறது அப்படிங்கிறது தாமதமாகாம கிடைக்குது அப்படின்னா இங்க குருவினுடைய அருள் வேணும் இல்லையா? அதனால குரு சுபிக்ஷமாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் இடத்துலயே இருந்துட்டு இருக்கிறாருங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த 5, 11 தொடர்பு தான் புத்திரபாக்கிய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள்னால பிரச்சனை, பிள்ளைகள் வழியில பிரச்சனை, குழந்தை பாக்கிய தடைகள் இருந்துட்டுருக்கு அப்படின்ற ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா 5ல கேது இருந்த வரைக்குமே அந்த பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நிச்சயமாக ஒரு சுபிக்ஷமான நிலைக்கு நீங்க மாறுவீங்க. புத்திரபாக்கிய பேறுகள் உண்டாகும். பிள்ளைகள் இல்லாத மிதுனராசி அன்பர்களுக்கு கரு உருவாவதற்கான வாய்ப்புகளும் சந்ததிகள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பிள்ளைகளினுடைய போக்குகள் நல்ல நிலையில இருக்கிறதுனாலையும் அவர்கள் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கும். அதே போல இந்த யூக வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் 5ஆம் இடம்தான். 5ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால ஸ்பெகுலேஷன்ஸ், யூக வருமானம் சார்ந்த விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் கூட மிதுனராசி அன்பர்களுக்கு லாபகரமாகவே அமைஞ்சிருங்க.
அடுத்ததா அஷ்டம சனி விலகியாச்சு. சனி பகவான் இப்போ கும்பத்துல இருக்கிறாரு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாகவும் 9ஆம் இடத்துலையும் சனி பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. ரொம்ப நாளாக அஷ்டம சனியினால உடல் ரீதியாக தொந்தரவுகளை அனுபவித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானினுடைய சஞ்சாரம் ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருந்துட்டு இருக்கு. ஆகையினால தந்தை வழி அப்படின்ற ஒரு ரீதியிலாக பாக்கிய சனி, சனியை போலையும் சனி பகவான் யார் கொடுத்தாலும் சனி பகவான் தடுத்துருவாரு. ஆனால் சனி கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆகையினால இந்த 9ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியங்களை சனி பகவானே முன்ன நின்று கொடுக்கிறார். தர்மத்தின் காரகன், நீதிக்காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் நியாயமாக வந்து சேரணுமோ அதெல்லாம் வந்து சேரும். ஆகையினால பாக்கியங்களை பெறுவதில் எந்த குறையும் இல்லை. 4ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த கல்வி பிராப்தத்துல சின்ன சின்ன தடைகள் உருவாகும், ஒரு சோம்பல் உருவாகும். படிக்கிற விஷயங்கள்ல நினைவாற்றலோட படிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று ஒரு மந்தத்தன்மை உருவாகிறது, இல்லைன்னா படிக்கிறதுல வந்து ஒரு இப்போ படிக்கலாம் அப்போ படிக்கலாம்னு தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வர்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு ஆர்வம் இல்லாமல் ஒரு தன்மையை கொடுத்துரும், ஆர்வம் இல்லாத ஒரு தன்மையை படிப்பில் கொடுத்துரும். அதனால 4ல கேது பகவானினுடைய சஞ்சாரம் வந்துட்டு இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக விநாயகர் அகவல் படிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் விநாயகர் பெருமான வழிபாடு செய்துக்கிட்டே வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மையும் சுபிட்சங்களும் உருவாகும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம். இப்போ தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் அப்படின்ற ரீதியில சில பிரச்சனைகள் வந்து சேரும் அப்படிங்கிறதுனால பிரிவினைகளை சந்திக்க கூடும் அப்படிங்கிறதுனால சற்று எச்சரிக்கை உணர்வை வளர்த்துக்கோங்க. 10ஆம் இடத்துல ராகுவினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. 10 அப்படிங்கிறது உத்தியோகம், பொதுவாக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு அர்த்தம். ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கும் உத்தியோகத்துல மாற்றங்கள் இருக்கு. வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய நிலை உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உத்தியோக ரீதியில மாற்றங்கள் இருக்கு. அதே நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். தொழில் ரீதியான போட்டிகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் போட்டிகள் இருந்தாலுமே கூட அவற்றையெல்லாம் எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கு. ஆகையினால இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதியும் 4ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரமும் பெரியதாக நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில இல்லை அப்படிங்கிறதுனால அடிக்கடி நீங்க விநாயகர் அகவல் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எம்பெருமான் விநாயக பெருமானினுடைய கருணையால உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.